ஆ என்ன வீட்டுக்கு போகிற மாதிரி இல்லையா?
ம்.
மகேசக்கா வீட்டிலே தங்கிடுறதா? நம்ம
அப்படிதான் போல.
வந்ததுலேருந்து மழை விடவே இல்லை, காலையிலேருந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போவும் மழை மணி வந்துட்டு ஆறு மணி ஆகுது, செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதான் என்னக்கா ஏதாவது சாப்பிடணும் போல அலுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். கொஞ்சமாக ரவை இந்த முந்திரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் இருக்குன்னுச்சு. சரி ஏதாவது கொடுக்க ஆரம்பம் ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்துட்டு இந்த அடுப்பில் டீ வச்சுருக்கேன். இந்த அடுப்பில் வந்து கொஞ்சமாக கேசரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கேசரி செய்கிறேன். நான் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு முந்திரியை வந்து வறுத்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்துக்குவோம். முந்திரியை வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இதே எண்ணெயில் வந்துட்டு நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கோம். அந்த ரவையும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு எண்ணெயிலேயே ரவையை வந்து நல்லா வதக்கி விட்டுருப்போம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கணும்.
சிம்மில் வைங்கம்மா.
சிம்மில் தாண்டி வச்சுருக்கேன். எல்லோரும் மழைக்கு வந்துட்டு பஜ்ஜி இந்த மாதிரி சாப்பிடுவோம். இன்றைக்கி நாங்கள் ஸ்வீட்டாக சாப்பிட்றோம் kesari,
Orange colour.
Orange colour kesari. நம்ம ஊற்றின எண்ணெயிலே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ரவையை நல்லா வதக்கி விட்டாச்சு. லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து ரவைக்கு வந்து மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க, அதை ரெக்கார்ட் பண்ணவே மாட்றாங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரவைக்கு வந்துட்டு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்டே ரெண்டு கிளாஸ் சேர்த்துட்டேன், இப்போ ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி.
மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்துட்டு ஃபுட் கலர் சேர்த்து செய்யலாம், இல்லாமலும் செய்யலாம்.
ம்.
ஆனால் நம்ம பசங்க வந்துட்டு ஃபுட் கலர் கேசரினாலே ஆரஞ்சு கலர் தான், அதனால ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கேசரினாலே இந்த ஆரஞ்சு கலர் தானே,
ஏன் மஞ்சள் கலர்லேயும் செய்வாங்க.
மஞ்சள் கலர் இருந்தாலும் அதிகமாக செய்கிறது ஆரஞ்சு கலர் தான். ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலுமே வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஆனால் நம்ம கேசரி செய்கிறப்ப வந்து எந்த அந்த கட்டிகள் இருந்ததுனாலே அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும். இது மாதிரி எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா ட்ரை ஆகி வந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் சேர்க்கலாம், அதுக்கு மேலேயும் சேர்க்கலாம். நாங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவோம், அதனால வந்துட்டு நான் ஒரு கிளாஸுக்கு வந்துட்டு முக்கால் கிளாஸ்க்கு கம்மியாகவே தான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
யாச்சு சொற்று போடுறேன், சொற்று போட்டது நீ அழகா இருக்குமா?
ம் ம் சொட்டு உடனே அழகா இருக்க வாங்குறானா பபுலு.
ரஸ்கின் வீடு அழகு.
ஆனா ஒரு நாள் ஏதோ பண்றேன்னு கேட்டதுக்கு சகாசு வேண்டாம் வேண்டாம்னால என்ன பண்ணதுக்கு ஒரு நாள் வந்து இந்த நெக்லஸ் வந்து போட்டு பார்த்தோம். மகேஷ் அக்கா கேட்குது, அம்மாவும் இது மாதிரி போட்டுக்க வாடான்னு. வேணாம் வேணாம் உனக்கு வேண்டாம் வேணாங்கிறான் சகாசு, போட வேணாம் அம்மா.
அதே மாதிரி சாரி கட்டினாலும் இந்த புடவை நல்லா இல்லாமான்னு சொல்லிடுவாங்க.
ஆ
எது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
கேசரி வந்து நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். மகேஷ் அக்கா நெய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்காங்க, அதனால கொஞ்சம் ட்ரையாக இருக்குது.
இல்ல அக்காவுக்கு இருக்குல்ல.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக கேசரி ரெடி ஆயிடுச்சா? அவ்வளோதான். பாருங்க, சூப்பராக வந்துட்டு நம்ம நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே வந்துச்சு பாருங்க. எல்லாம் ஒட்டாமல் சூப்பராக வருது. கடைசியாக வந்துட்டு ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ஏலக்காய் இல்லை, ஒரு ஏலக்காய் தான் இருந்தது. ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம். வறுத்து வச்சுருந்த முந்திரி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ப்ராப்பராக இன்றைக்கி செய்யலை. இந்த மழை நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு தான் இது செஞ்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க கேசரி. அப்பு கேசரி சூப்பராக இருக்கு வந்து பாருங்களேன். ஏ இங்கே இருங்க,
ஏய்,
சூப்பராக வந்திருக்கு.
எண்ணெயெல்லாம் அழகா இருக்கு.
ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் தள்ள தள்ளன்னு இருக்கிறப்ப வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சில கேசரி வந்து அப்படியே வெட்டுற மாதிரி இருக்கும், வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப சாப்பிட மாட்டோம், தகட்டிடும் தான் இனிப்பான பொருள். ஒரு கொஞ்சமாக ஒரு நாலு கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அது டேஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம்
அவ்வளோதான். சூப்பராக நாங்கள் அந்த மலைக்கு வந்துட்டு சுடு இந்த காம்பினேஷனில் நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மலைக்கு இதமாக சூடாக டீ அப்புறம் கேசரி நாங்கள் போயிட்டு இப்போ பசங்களோட சாப்பிட போகிறோம். ம் ஏறுங்க, அப்படியே கொட்டிட்டு கேக்கு மாதிரி கூட கட் பண்ணிடலாம் போலாமா. சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் செஞ்ச மாதிரியே கேசரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. கேசரி சூப்பராக வந்திருக்கு இருக்கும்.
ஐயோ, இவ்வளோ சாஃப்டா இருக்கு, அல்வா மாதிரி இருக்கு.
ம் அல்வா
ஏ அப்பா, நீ அது
நான் எதுவுமே நான்
ஐயோ நல்லா இருக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு. இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த அஞ்சு
நான் வந்து அதாவது எதை டைலாக் சொல்லுங்க.
ம்.
ஒரு மாதிரியா ஒரு மா இப்படி மாதிரியா வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வள வள அப்படி சாஃப்டாக அந்த வருங்க அல்வா மாதிரியே இருக்குது.
ம். ம்.
சூப்பராக இருக்காச்சு.
ஆ டீ வடிகட்டிட்டு வாங்க சாப்பிடுவோம்.
இதையும் சொல்லேன், திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்குன்னு.
ஆமாம், சொல்ல போனால் திருநெல்வேலி அல்வா தான் என் தங்கச்சி செஞ்சது.
ம்.
ம்.
சூப்பரா இருக்கு.
ஐயோ அம்மா, ரெண்டு
சக்கரை வந்து உங்க இனிப்புக்கு இதுவே இதுவே இனிப்பா தான் இருக்கு.
பாருங்க.
நாங்க இப்ப சாப்பிட்டு பார்த்தோம் வந்து இருங்க, சூப்பரா இருக்கு கேசரி.
அம்மா என் காலையில நான் காலையில குளிக்கவே இல்லை.
போய் ஷியாமலாவுக்கு கேசரியை கொடுத்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
பப்ளு போயிட்டானே.
சூப்பர். பார்க்க எனக்கு இதுல ஆசைப்பட்டது நான் தான்.
நானே குளிக்கல.
வீடியோ சும்மா பார்த்துட்டே இருந்தேன்னா கேசரி வந்து நின்றுச்சு. ஏக்கா ஏதாவது இருக்காக்கா, ரவை எதாவது இருக்கா, கேசரி செய்வோமா அப்படின்னு. இருக்காச்சு இருக்கான்னு தெரியல, பாக்குறேன்னு வந்து பார்த்துச்சு. ஆனா ரவை எல்லாம் இருந்துச்சு. சரி அப்படியே செய்வோம் அப்படின்ட்டு செஞ்சாச்சு.
ஆனால் மழை தூரத்தில் ஜாலியாக போகுது நைட்டு.
ஆ வாங்க போயிட்டு டீ குடிச்சிட்டு கேசரி சாப்பிடுவோம். கேசரி சூப்பரா இருக்கு. இங்க இருங்க. ஏ சூப்பரா இருந்திருக்கு. அப்ப இங்க பாரு, அழகா இருந்திருக்க. ம் சூப்பரா வந்திருக்கு. அப்போ அம்மா செஞ்ச கிளாஸ் இது இருக்கு.
வெயிட்டா இருக்கு.
அம்மா செஞ்ச கேசரி எல்லாரும் என்ன சொல்லணும்? சாப்பிட்டு வந்துட்டு என்ன சொல்லணும்?
சூப்பர்.
என்ன சொல்லணும்?
சூப்பரா இருக்கு.
வேற யாராவது சொல்லுவீங்களா?
செமையா இருக்கு உண்மைதான்.
ஏ உண்மையிலே செமையா இருக்கா? உண்மையிலே செமையா இருக்கா அம்மா. எனக்கு ஸ்பூன் இல்ல.
சும்மா கையில் அள்ளி சாப்பிடுங்க. வாடா பாப்பா.
அம்மா இது பாரு, அம்மாவுக்கு ஸ்பூன் கொடுக்க மாட்டேங்கிறா அவங்க அம்மா.
ஆ குண்டு ஸ்பூன் இருந்துச்சு, அது எங்க
அதுல
ஆ கொடுக்க மாட்டேது பாரு அம்மாவுக்கு.
பீரோல?
இது வேணாம் வேணாம் வானே, எனக்கு ஸ்பூன் எடுக்க வரான்.
எங்க வரானோ?
சுட்டுட்டா
சரி போட்டு போட்டு சாப்பிடுவோம்.
அம்மா உனக்கு வேணுமாம்மா? அம்மா வேணுமா உங்களுக்குலாம்?
ஆ இங்க இருங்க.
ஏ சூப்பர்.
பாப்பாவுக்கு போடு.
இதான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
அப்பா
இந்த அக்கா. ம்.
செமையா இருக்கு.
ஆனா இது இது நம்ம ஃபங்க்ஷன்ல சாப்பிட்ற கேசரி மாதிரி தான்க்கா இருக்கே.
ம், அப்படியே வாழை இலையில வச்சு
ம் கொஞ்சம் வைப்பாங்களே பூ கல்யாண வீட்டில்.
இலையில வச்சாதான் பக்கத்துல உங்க அப்பா உட்காந்துருந்தா அந்த கேசரி வச்சுக்கிறாங்க.
ம் உண்மையிலே டேஸ்ட் செம்மையா இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
எங்க அம்மா
ம் உண்மையா?
இங்க.
சூப்பரா இருக்கு.
கௌசி எப்படி இருக்கு? நல்லாக்கா?
போயிடுச்சு யாரில் பாப்பாவுக்கு.
சூப்பரா இருக்கு. ஆனா ரொம்ப சாப்பிட பிடிக்காது எனக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
அம்மா அதோட பல்லு தெரியுது.
ம், நல்லா இருக்கு.
படுதா?
பப்ளு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இது ஒன்ன மாதிரி இருக்கு பாருங்க.
எதுக்கு நிறைய திட்டம்.